ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின், பிரதமர் திரு நரேந்திர மோடி இடையேயான இருதரப்பு பேச்சுக்கள் புதுதில்லியில் சற்றுமுன் தொடங்கியது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக மக்களின் வழிபாட்டு உரிமையை திமுக அரசு மறுப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்துள்ளது. தெற்காசிய மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கான நிவாரணத்தை விரைந்து அனுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஐ நா தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின், பிரதமர் திரு நரேந்திர மோடி இடையேயான இருதரப்பு பேச்சுக்கள் புதுதில்லியில் சற்றுமுன் தொடங்கியது. முன்னதாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் ரஷ்ய அதிபரை வரவேற்றனர். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுக்கு இன்று மாலை குடியரசுத் தலைவர் சிறப்பு விருந்து அளிக்கவுள்ளார். மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விவாதிக்கக் கோரி திமுக சார்பில் அளிக்கப்பட்ட ஒத்திவைப்பு தீர்மானம் இரு அவைகளிலும் நிராகரிக்கப்பட்டது. இன்று காலை இரு அவைகளும் தொடங்கியவுடன் தாங்கள் அளித்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை ஏற்று இப்பிரச்சினை குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மக்களவை நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் அவை கூடியதும் திமுக உறுப்பினர் திரு டி ஆர் பாலு இப்பிரச்சினையை எழுப்பினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தொன்று தொட்டு திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் நடைமுறை இருந்து வந்துள்ளதாக தெரிவித்தார். மாநிலத்தை ஆளும் திமுக அரசு நீதிமன்ற உத்தரவை மீறி செயல்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். தமிழக மக்களின் வழிபாட்டு உரிமையை மாநில அரசு மறுப்பதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார். மாநிலங்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் ஏற்கப்படாததை அடுத்து திமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். உமீத் இணையதளத்தில் இதுவரை ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரம் வக்ஃப் சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த உமீத் இணையதளத்தில் வக்ஃப் சொத்துக்களை பதிவு செய்ய இன்று கடைசி நாள் என்று தெரிவித்தார். மேலும் லட்சக்கணக்கான வக்ஃப் சொத்துக்கள் இந்த இணையதளத்தில் பதிவு செய்யப்படாமல் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த இணையதளத்தில் பதிவு செய்யாத சொத்துக்கள் மீது அடுத்த மூன்று மாதங்களுக்கு அரசு அபராதம் விதிக்காது என்று கூறிய திரு கிரண் ரிஜிஜூ, உமீத் இணையதளத்தில் பதிவு செய்யாதவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். மும்பையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரிசர்வ் வங்கி நடப்பாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பீட்டை ஆறு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து ஏழு புள்ளி மூன்று சதவீதமாக உயர்த்தியுள்ளதாகவும் கூறினார். நுகர்வோர் குறியீட்டு அடிப்படையிலான பணவீக்க விகிதமும் இரண்டு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து இரண்டு சதவீதமாக குறையும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். இந்தியா ஓமன் இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான பதினான்காவது சுற்று ஆலோசனைக் கூட்டம் மஸ்கட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்தியா சார்பில் தூதரகச் செயலர் திரு அருண்குமார் சட்டர்ஜியும் ஓமன் நாட்டின் வெளியுறவு அமைச்சக அதிகாரி திரு ஷேக் அலிஃபாவும் கலந்து கொண்டனர். அரசியல், பாதுகாப்பு, வர்த்தகம், எரிசக்தி, வேளாண்மை, கல்வி, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளிலும் இருநாட்டு மக்களுக்கு இடையேயான தொடர்பை வலுப்படுத்தவும் மேற்கொள்ளப்படும் கூட்டு முயற்சிகள் தொடர்பாக இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. உலக மற்றும் மண்டல அளவிலான இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் குறித்தும் இருநாட்டு அதிகாரிகளும் விவாதித்தனர். இந்தியா ஓமன் இடையேயான நட்புறவு தொடங்கி எழுபது ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் மற்றும் கலாச்சார தொடர்புகள் வரலாறு காணாத அளவில் மேம்பட்டிருப்பதாக இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த நிதியாண்டில் இருதரப்பு வர்த்தகம் பத்து புள்ளி ஆறு ஒன்று பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்ந்துள்ளதையும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். ஓமனில் ஆறு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு பாலத்தை வலுப்படுத்தியுள்ளதாகவும் இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. பதினைந்தாவது சுற்று இருதரப்பு ஒத்துழைப்புக்கான அடுத்த ஆலோசனைக் கூட்டம் வரும் ஆண்டு புதுதில்லியில் நடத்துவது எனவும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தெற்காசிய மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கான நிவாரணத்தை விரைந்து அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக ஐ நா தெரிவித்துள்ளது. இலங்கையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணப் பணிகளை ஆய்வு செய்த ஐ நா செய்தித் தொடர்பாளர் இந்த நாடுகளில் மழை வெள்ளத்தில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் பதினோரு மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வியட்நாமில் மழை வெள்ளத்தால் மோசமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்குமிடம், உணவு, தண்ணீர், மருத்துவ வசதி போன்றவற்றிற்கு இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் டாலர் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேபோன்று இந்தோனேஷியாவில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரண மற்றும் மறுவாழ்வுப் பணிகளுக்கும் ஐ நா போதிய நிதியை ஒதுக்கீடு செய்யும் என்று ஐ நா செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். மத்திய அரசின் தொழில் பழகுனர் பயிற்சி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் மத்திய மாநில அரசு நிறுவனங்களில் பணியாற்றும் இளைஞர்கள் மற்றும் ஐ டி ஐ பயிற்சி முடித்த இளைஞர்களுக்கு இந்த பயிற்சி அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வரும் எட்டாம் தேதி தொழிற் பழகுனர் பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது. இதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், என்எல்சி, ஐசிஎஃப், ஹெச்விஎஃப் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் நிறுவனங்கள் ஐடிஐ படித்து என்சிவிடி சர்டிபிகேட் வைத்துள்ள மாணவர்களை தேர்வு செய்ய உள்ளனர். ஓராண்டு மற்றும் ஈராண்டு பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி காலத்தில் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி அறுநூறு முதல் பன்னிரெண்டாயிரம் வரை உதவித்தொகை வழங்கப்படும். இதனை விழுப்புரம் மாவட்ட ஐடிஐ படித்த மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை மற்றும் வங்கி மோசடி தொடர்பான வழக்குகளில் ரிலையன்ஸ் அனில் அம்பானி குழுமத்தின் ஆயிரத்து நூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் மற்றும் வங்கிக் கணக்குகளை அமலாக்க இயக்குநரகம் முடக்கியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இதுவரை பத்தாயிரத்து நூற்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அமலாக்க இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தானிலிருந்து போதைப் பொருளை கடத்தி வந்த ஆறு தீவிரவாதிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்து கிலோ போதைப்பொருள் மற்றும் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கனடா இடையேயான பாதுகாப்பு மற்றும் சட்ட ரீதியிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து கனடாவிற்கான இந்திய தூதர் திரு தினேஷ் பட்நாயக் கனடாவின் உள்துறை அமைச்சர் கேரி ஆனந்த சங்கரியுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் அப்போது விவாதிக்கப்பட்டது. இது தொடர்பாக ஒட்டாவாவில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சுரங்கத்துறையில் பரஸ்பரம் இரு நாடுகளிலும் முதலீடு செய்வது, கனிம வளம் மற்றும் எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து இருதரப்பிலும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. சிலியின் சாண்டியாகோவில் இப்போட்டி மாலை மணி ஐந்து முப்பதுக்கு தொடங்குகிறது.
நைரோபியில் நடைபெற்ற சர்வதேச டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ் சிங் வெண்கலப் பதக்கம் வென்றார். இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சையது முஷ்டாக் அலி கோப்பைக்கான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி அறுபத்தோரு ரன் வித்தியாசத்தில் திரிபுரா அணியை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அனாகத் சிங் இன்று ஜோஸ்னா சின்னப்பாவை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின், பிரதமர் திரு நரேந்திர மோடி இடையேயான இருதரப்பு பேச்சுகள் புதுதில்லியில் சற்று முன் தொடங்கியது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக மக்களின் வழிபாட்டு உரிமையை திமுக அரசு மறுப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்துள்ளது. தெற்காசிய மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கான நிவாரணத்தை விரைந்து அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக ஐ நா தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.